விஷயங்களை யாராலையும் எவ்வளோ முன்னெச்சரிக்கையா இருந்தாலும் கூட தடுக்க முடியாது. நடக்கத்த நடக்கும். பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியோடு முந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததென்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்து விழுந்தார் என்னாரு திருமூலர் பாடல். நாளைக்கென்றது நம்மனுடைய முறையினார், நம்மனுடைய முறையினால்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இதுக்கு பேர் தான் விதி. நீ என்ன பண்ணாலும் ஊழியர் பெருவழி யாவுல யாது சூழனும் தான் முந்துரம், மற்றொன்று சூழனும் தான் முந்துரம்னார். நீ என்ன பண்ணாலும் அது அங்கதான் வந்து நிற்கும், தடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இதை நான் வந்து நல்லபடியா உனக்கு சொன்ன புரியல, இப்ப புரிஞ்சிச்சாப்பா, நான் இப்ப புரிஞ்சிச்சு, ஏதாவது எனக்கு வழி இருந்தா சொல்லுங்க, எப்படிதான் நான் பிரம்மகத்தி தோசை புடிச்சிச்சேன்னு. இதுல முதல்ல ஒரு 5 வருஷத்துக்கு அனுபவிச்சிரு, அப்புறம் உனக்கு விஷயம் சொல்றேன். ஆனா அந்த 5 வருஷத்துலயே அந்த மிகப்பெரிய சாம்ராஜ்யம் நிலை குலைஞ்சு போயிடும், நிலை குலைஞ்சு போயிடும். அவ்வளவு பெரிய ஒரு தோஷம் அது. அவ்வளவு சீக்கிரம் அதை வந்து அதுக்கு மாற்றம்லாம் அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவர் ஒரு மாற்று ஏற்பாடுலாம் பண்றாரு. சில விஷயங்கள் பண்ணாலும் கூட அந்த சாம்ராஜ்யத்தை மீட்டெடுக்க முடியல. அவங்களோட கடைசி அந்த சாம்ராஜ்யம் அழியுது, சாம்ராஜ்யமே அழிஞ்சிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலையில அந்த ஊழ் எவ்வளவு வேலை செய்திருக்குதுன்றத காட்டுறதுக்காக அதை சொல்லுவாங்க. அதனால சில விஷயங்களை யாராலையும் எவ்வளோ முன்னெச்சரிக்கையா இருந்தாலும் கூட தடுக்க முடியாது, நடக்கத்த நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா இதை ஏத்துக்கக்கூடிய பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். இதுதான் இதுல இந்த பாடத்துக்கான சிறப்பு என்னன்னா, எப்படி இருந்தாலும் நடக்கிறது நடக்கும். ஏன்னா அவனன்று ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு ஒரு விஷயமும் நாம படுத்தா எழுந்துப்போமான்றது நிச்சயம் இல்லை. எழுந்துட்டோம்னா அவன் செயல், அவன் செயல். இது என்ன சொல்றாருங்க, அடிசிலை உண்டார், அடிசிலை உண்டார், இடப்பக்கமே நொந்ததென்றார், மடக்கொடியோடு மந்தனம் கொண்டார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தார் என்னார் திருமூலர். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்ததென்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தார் என்னாரு திருமூலர் பாடல். இது என்ன புரியுதா உங்களுக்கு? வேண்டியதை விரும்பி செய்ய சொல்லி சாப்பிட்டார். மனைவி கிட்ட வேண்டியதை விரும்பி இதெல்லாம் செய்ய, இன்னைக்கு நல்லா இருக்கு, இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு செய்ய சொல்றாரு. செய்தாங்க, நல்லா சாப்பிட்டாரு. அவங்க மனைவியோட இருந்தாரு. அதுக்கப்புறம் இடப்பக்கமே நொந்ததென்ற, இடப்பக்கம்னா ஹார்ட், இடப்பக்கம் இருக்கிறது இருதயம், இடப்பக்கமே இறை நொந்ததென்றார். அதை சொல்றாரு, கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தார் என்னார். படுத்தாரு முடிஞ்சிச்சு. ஹார்ட் அட்டாக் வந்தா யார் என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அப்போ இந்த வாழ்க்கை நிலையானது இல்லை அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழுத்தி சொல்றாரு. அப்ப என்ன காரணம்னா, இதுல நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவு, நாட்கள் நமக்கு ரொம்ப குறைவு. அந்த இருக்கிற நாட்கள்லயும் நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம சில விஷயங்கள்ல சில படிக்கிறதோ இல்லை இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறதோ இல்லை இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போறதையோ நம்ம தவிர்த்துருவோம். ஏன்னா அதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அமையாம சிலதெல்லாம் தவிர்த்துருவோம். அப்போ நான் அதுக்கான நேரம் அமையறதும் பெரிய கஷ்டம் இல்லையா? அப்போ கிடைக்கிற நேரத்துல சிறப்பா பயன்படுத்தி நல்லதை புடிச்சிக்கோ. அதை தான் சொன்னேன், நாச்சத்து விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்ய. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீ சாகும் போது சங்கரா சங்கரான்னு புடிச்சுக்கினே, உயிர் போற நேரத்துல ஐயான்னு இறைவனை போய் பிடிச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ இருக்கும்போது இந்த வாய்ப்பு கிடைக்கும் போதே பிடிச்சிக்கணும். ஏன்னா நாளைக்குன்றது நம்மனுடைய முறையினர், நம்மனுடைய முறைநாள். நம்மன்னா யமன் அர்த்தம். யமனோட முறைநாள் நாளைக்கு என்று இன்னைக்கு தாண்டா உணர்துன்றார். அப்போ நாம அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தேவையான இந்த மாதிரி ஆன்மீக பாதையில ஆன்மீக விஷயங்களை இன்னைக்கே பிடிச்சிக்க, நாளைக்குன்னு தள்ளி போடாம இன்னைக்கே பிடிச்சி அதுக்கான பயனை இன்னைக்கே அடைஞ்சிருன்ற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்களை மகான்கள் ஞானிகள் சொல்லியிருக்காங்க. சோ அடுத்து என்ன சொல்லுங்க?
சாமி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க நம்முடைய ஆன்மா 16 நாளைக்கு இங்க இருக்கும் அப்படின்னு.
ஆமா ஆமா,
அந்த ஆன்மாவுக்கு உணர்வு தனியா இருக்குமா சாமி?
உணர்வா? ஆன்மாவுக்கு உணர்வு. ஆன்மானா முதல்ல என்னன்னு புரிஞ்சுங்க. ஆன்மானா இந்த பூத உடல் விழுந்த உடனே நமக்குள்ள சூட்சும உடல்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் ஆன்மா.
அந்த சூட்சும உடல் தான் மீண்டும் உடல் எடுக்க போகும். இந்த சூட்சும உடல் தான் சுத்தி சுத்தி வர்றது. நம்ம ஒரு ஒரு செயலையும் பல பிறவிகள்ல செய்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து செயல்களும் அதுலதான் பதிவாகிட்டு இருக்கும். அதுதான் வந்து ஹார்ட் டிஸ்க். நம்மளோட எண்ணங்கள், செயல்கள், நல்லவை கெட்டவை எல்லாம் அதுல பதிவாகிக்கிட்டே இருக்கும். இது அடுத்த பிறவி எடுக்கும்போது ஜீன்னு சொல்லுவாங்க. அடுத்த பிறவி வழியா அது வந்து நமக்கு அடுத்த பிறவி எடுக்கும்போது ஜீன் வழியா இது வந்து கலந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜீனுன்றதோ அடுத்த பிறவின்றதோ ஆன்மான்றதோ எல்லாத்துக்கும் ஒரே பேரு. இந்த சூட்சும உடலால அமையிறது. சூட்சும உடல் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்.
சாமி, இந்த மூளைச்சாவெல்லாம் அடைஞ்சிடலாங்க சாமி.
ஆமா,
அவங்களுக்கு ஆன்மா இருக்குமா இல்ல
ஆன்மா இல்லைன்னா எப்படி? ஆன்மா
சக்தி மட்டும் வெளியேறிடுமா? ஏன்னா அப்படியே தந்துட்டே இருக்காங்க, ஆனா இயக்கமே இல்லாம இருக்குன்றாங்க.
இல்ல அதெல்லாம் இருக்கும். பொறி புலன்களுக்கு இயக்கம் இல்லாம போயிடுமே தவிர அவன் செய்தது, அதாவது சில பேரு செத்தா சிவன் சிவபதவி சிவலோக பதவி அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார்னா இருக்கும்போதே இவங்கெல்லாம் சிவலோக பதவி வைகுண்ட பதவி தான். அப்படியே பட்டுக்கிட்டு புலன்கள் இல்லாம இருக்க அவங்க இருக்கும்போதே அந்த பதவி தான். என்ன காரணம்னா இயக்கம் இல்லாம கிடக்குறாங்க. ஆனா ஆன்மா இருக்கு, ஆன்மா இருக்கு, உயிர் இயக்கம் இருக்கே தவிர பொறி புலன்களுக்கான இயக்கம் இல்லை. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு 24 தத்துவங்கள் வந்து ஒடுங்கிடுச்சுன்னு அர்த்தம். இந்த 24 தத்துவங்கள் ஒடுங்கிடுச்சுன்னா புலன்கள் வேலை செய்யாது. பஞ்சபூதங்கள், பஞ்சேந்திரியங்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த பஞ்சேந்திரியங்களோட இயக்கங்கள் செயல்பாடு என்னன்னா ஊறு ஓசை, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம்ன்ற அந்த 5 வகையான இது. அப்புறம் அந்த கர்ணம்ன்ற ஒரு 4 பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இந்த தன்மாத்திரைகள்ன்ற சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம், அதுக்கப்புறம் வந்து 5 விதமான அந்த குணங்கள், இது விகாரங்கள், இதெல்லாம் 20. அதுக்கப்புறம் 4 வந்து அந்த கர்ணங்கள் 4. இந்த 24 வெளியேறிடுச்சு, இந்த 24 செயல்படலை அப்படின்னு சொன்னா அவனுக்கு வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான். உயிர் இருக்கும், இயக்கம் இருக்காது, கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான். இதுதான் நிலை.
சாமி, இந்த சமீப காலமா அட்சய திருதியை அட்சய திருதியை அப்படின்னு என்ன சாமி, அது ஒரு பிசினஸ் மாதிரி கொண்டு வராங்க.
பிசினஸ் தான் அது, வியாபாரம் தான்.
கடவுள் பேரை சொல்லி அட்சய திதின்னு நிறைய
எவ்வளோ ஏன்பா சாமி அவனாவது வியாபாரத்துல சாமியாருங்க வந்து வேஷம் கட்டிக்கின்னு வாப்பா சாமியை நான் நேரா காட்டுறேன்னு சொல்ற சாமியாருங்கெல்லாம் நாட்டுல இருக்கும்போது அவன் தான் ஆட்சி திதின்னு வியாபாரம் பண்றான், பண்ணிட்டு போறான். உனக்கு என்ன போச்சு?
இல்ல அட்சய திதி என்னன்னு கேட்கலாம்.
அட்சய திதின்றது வியாபாரத்துக்காக வச்சு. இப்ப இடையிலேயே வந்து இதுக்கு முன்னாடிலாம் பிரதோஷம்னு என்னைக்கா கேள்விப்பட்டிருக்கியா? பிரதோஷன்றது எவ்வளவு நாளா வந்தது?
10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரதோஷன்னே ஒண்ணு வந்தது இல்லையா? அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சமய குறவர்கள்னு இருக்காங்க இல்லையா, சமய குறவர்கள், சமயத்தோட தலைவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வகையில இறை நிலைய, இறையோட போதனைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேற என்னெல்லாம் செய்ய முடியும்னு பார்ப்பாங்க. அவங்க எல்லாரும் உட்காந்து பார்த்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை புகுத்திடுவாங்க. என்னன்னா, இந்த பிரதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது மாசத்துல ஒரு மாசத்துல ஒண்ணு அந்த பிரதோஷம்னு வரும். அப்போ வந்து நந்திக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்துருவாரு சிவபெருமான். அது வரைக்கும் அவர் கையில இருக்கிற அந்த ஆற்றல் அன்னைக்கு மட்டும், பிரதோஷத்துக்கு அன்னைக்கு மட்டும் அந்த ஆற்றல் முழுமையா வந்து நந்தி பகவானுக்கு கொடுத்துருவாராம். அப்ப இவர் எங்க போயிருக்கிறாரு? இவர் எங்க போயிருக்காரு? இது தவறான ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை நம்ம வந்து இங்க பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் கூட இது வந்து பல சமயக்குறவர் வந்து இந்த இறைநிலையை வந்து அதிகப்படியா மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து வைப்பாங்க. அதெல்லாம் நீ பைய நிறைய மகான்கள் என்ன சொல்றான், காடு மலை நாடுகளை எல்லாம் தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறியே, உனக்குள்ள இறைவன் இருக்கு பாருப்பான்னு சொல்றான். அப்ப என்ன ஆச்சுன்னா, கோயில் வச்சதே தப்புன்ற மாதிரி ஆயிடுதா இல்லையா?
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.